நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் ரெண்டு ரூபா கமமோரட்டிவ் நாணயங்களை பற்றி அதனுடைய விலையை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பயோடைவர்சிட்டி வேர்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிற இந்த நாணயம். இதில் மூணு நாணயம் இருக்குதுங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அடித்தது. காப்பர் நிக்கல், ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பதினோரு முனை வடிவம் கொண்டதுங்க. இது ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் Hyderabad mint very scarce, Bombay mint scarce தாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஹைதராபாத் மின்ட்டு மூணுமே ஹைதராபாத் மின்ட்டு தாங்க. இது நல்ல வெரி வெரி ஸ்கேருங்க. இது அடுத்து ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய விலை ஒன்று நூறுரூபா சார். இது வந்து ஒன்று நூறுரூபா. இன்னும் நல்ல கண்டிஷனில் இருந்தால் அதிகமான விலை போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்ததுங்க. காப்பர் நிக்கலு, ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பதினோரு முனை வடிவம். இது வந்து நாலு மினிட்டுகள்லையும் அடிச்சிருக்கிறாங்க. நாலு மினிட்டுகள்லையும் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹைதராபாத் வந்து நல்ல ரேரு, மற்றதெல்லாம் ஸ்கேருங்க. இது வந்து கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா மின்ட்டில் வந்து இதனுடைய விலை பார்த்தா ஒன்று ஐம்பது ரூபாய்ங்க. ஒன்று ஐம்பது. அடுத்தது Supreme Court, Supreme Court of India. இது வந்து மூணு மினிட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நொய்டான்னு. இதில் வந்து நொய்டா வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கேரில் இருக்குது.
கல்கத்தா ஒன்று, நொய்டா ஒன்று இருக்குதுங்க. இது வெண் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால இதனுடைய விலை பார்த்தோம்னா ஒன்று நூறு ரூபாய்ங்க. சுப்ரீம் கோர்ட் நல்ல அருமையான கண்டிஷன், யூஎன்சி கண்டிஷனில் இருக்குது. நான் எனது சப்ஸ்கிரைபருக்காக இதை நான் குறைஞ்ச விலையில் கொடுக்குறேன். ஒன்று நூறுரூபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது ரயில்வேஸ். அடுத்தது ரயில்வேஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கல், ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவம், நாலு மினிட்லேயே அடிச்சிருக்கிறாங்க. இது ஹைதராபாத்தும் நொய்டாவும் நல்ல ஒரு ரேருங்க. இது ஹைதராபாத் மின்ட்டு தான். இதனுடைய விலை இரநூறு ரூபாய்ங்க. அடுத்தது நாம் வந்து லூயிஸ் பிரெய்லி அஞ்சு நாணயம் இருக்குதுங்க. இது வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சிருக்கிறாங்க. அஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு கிராம், இருபத்தி ஏழு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே வந்து ஸ்கேரும் இல்லை, ரேரும் இல்லை. ஆனாலும் இந்த நாணயங்களை தற்சமயத்தில் நாம் பார்க்க முடியறதில்ல. இதில் ஒரு அஞ்சு நாணயம் இருக்குதுங்க. எல்லாமே வந்து புத்தம் புது கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கூட எதுவுமே ரிமார்க் இல்லை. இதனுடைய விலை பார்த்தோம்னா ஒன்று ஐம்பது ரூபாங்க. மொத்தம் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. சிக்ஸ் காமன்வெல்த் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து டெல்லி அப்படிங்கிற இந்த நாணயத்தை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது ஸ்டீலில் அடித்ததுங்க. அஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு கிராம் எடை, இருபத்தி ஏழு மில்லி மீட்டர் வட்ட வடிவம், மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் வந்து இதுலேயும் எதுவுமே ஸ்கேர் ரேர் இல்லைங்க. ஆனாலும் மற்ற நாணயங்களை காட்டிலும் இந்த நாணயங்களை பார்க்க முடியறதில்ல.
எதிர்காலத்தில் இதை நம்ம பார்க்கலாம், பார்க்க முடியாமல் போகலாம். அதனால் கல கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க இந்த மாதிரி நாணயங்களை சேகரித்து வச்சுக்கோங்க. எனக்கு போக தான் உங்களுக்கு நான் இதை கொடுத்துட்ருக்கேன். இதனுடைய விலை வந்து புத்தம் புது யுஎன்சி கண்டிஷனில் இருக்கிறதால இதனுடைய விலை ஒன்று நூறு ரூபாய்ங்க. இப்போ நாம் வந்து கமமோரட்டிவ் காயினில் ஒரு அஞ்சு வகை ஏழு வகை நாணயங்களை பார்த்துருக்கோம். ஏழு வகை நாணயங்களை பார்த்துருக்குறோம் நாம். வேணுங்கிறவங்க உங்கள் கல கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே எனக்கு என்கிட்ட இந்த நாணயங்கள் இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு நாணய கலெக்டர். எனக்கு தேவைப்பட்ட நாணயம் வேணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போட ஆரம்பித்தேன். எனக்கு தேவையான நாணயங்களை நான் கேட்குறேன், அதை அதை மட்டும் கொடுங்க. இல்லையா நீங்கள் உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற நாணயங்களை தம்ப்லைனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் எனக்கு தேவையான நாணயங்களை பார்த்துட்டு நானே கூப்பிட்றேன். சரிங்களா? நான் வந்து நாணய வியாபாரி இல்லை. என்னுடைய கலெக்ஷனுக்கு போக என்கிட்ட மீதி இருக்கிறத தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் நாணயங்களை விற்கிறதுக்கு உங்களுக்கு நான் வழியும் சொல்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எப்படி ரெண்டு வாரத்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அல்லது மாதம் ஒரு முறையாவது நாணய கண்காட்சி நடைபெறுகிறது. அப்போது நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அங்கே போங்க, உங்கள் நாணயங்களை இந்த வாங்குறது வாங்குறதுக்கு நல்ல டீலர்கள் இருப்பாங்க, பல பேரோட தொடர்பு கிடைக்கும். அப்போ நீங்கள் போய் அங்கே கொடுத்து நீங்கள் உங்கள் பணத்தை வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரிங்க, லேட்டாகுது. நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.